பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகளிடையே போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து வருவதை தடுக்க போலீசார் அதிரடி ஆக்ஷனில் இறங்கி வருகின்றனர். சில மாதங்களுக்கு முன் சென்னை அருகே பொத்தேரியில் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருந்த 500 வீடுகளில் 1000 போலீசார் ஒரே நேரத்தில் ரெய்டு நடத்தி போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். 10க்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செய்தனர். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த போதை கலாச்சாரம் பழம்பெருமை வாய்ந்த சென்னை மருத்துவக் கல்லூரியிலும் ஊடுருவியுள்ளது. மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியில் தங்கியிருக்கும் பயிற்சி டாக்டர்கள் கஞ்சா பயன்படுத்துவதாக முதல்வர் தேரணிராஜனுக்கு தகவல் வந்தது. அவர் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சிறப்பு பிரிவு போலீசார் சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியில் சோதனையிட்டனர். ஒரு அறையில் இருந்து 150 கிராம் உயரக கஞ்சா மற்றும் போதை ஊசி ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். அந்த அறையில் தங்கியிருந்த 3 பயிற்சி டாக்டர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு எங்கிருந்து கஞ்சா கிடைத்தது என போலீசார் துருவி துருவி விசாரித்தனர். கொரியர் பார்சல் மூலம் கஞ்சாவை அவர்கள் பெற்றுள்ளனர். புனித தாமஸ் மலையில் உள்ள ஒரு கொரியர் நிறுவனத்தில் அதிகாரியாக வேலை பார்க்கும் ரோட்னி ரோட்ரிகோ என்பவர்தான் பயிற்சி டாக்டர்களுக்கு கொரியர் பார்சலில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தது தெரியவந்தது. உடனே சைதாப்பேட்டையில் உள்ள அவரது வீட்டில் போலீசார் சோதனை நடத்தி 1 கிலோ 400 கிராம் உயரக கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ரோட்னி ரோட்ரிகோ கைது செய்யப்பட்டார். அவருக்கு துஷ்யந்த் என்பவர்தான் கஞ்சாவை விற்றுள்ளார். சம்பளம் போதுமானதாக இல்லாததால் கஞ்சா விற்பனையில் இறங்கியதாக ரோட்னி ரோட்ரிகோ வாக்குமூலம் அளித்தார். அசாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் இருந்து வரும் லாரிகளில் கஞ்சா கடத்தி வரப்படுகிறது. அதை துஷ்யந்தும் அவன் கூட்டாளியும் வாங்கி விற்பதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி டாக்டராக இருக்கும் ஒருவருக்கும் ரோட்னி ரோட்ரிகோவுக்கும் பழக்கம் இருப்பதால் அவர் மூலம் கஞ்சா பரிமாற்றம் நடந்துள்ளது. கொரியர் பார்சல் கொடுப்பது போல கஞ்சாவை ரோட்னி ரோட்ரிகோ சப்ளை செய்துள்ளார் என தெரியவந்தது. ரோட்னி ரோட்ரிகோ சென்னையில் உள்ள வேறு மருத்துவக் கல்லூரிகளிலோ அல்லது மற்ற கல்லூரிகளிலோ கஞ்சாவை விற்றுள்ளாரா எனவும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் 1000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் மருத்துவம் படிக்கின்றனர். மாணவர் விடுதியில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தியதும் கஞ்சா வைத்திருந்த 3 பயிற்சி டாக்டர்களை கைது செய்ததும் சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவர்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கைது செய்யப்பட்ட 3 பயிற்சி டாக்டர்களும் விசாரணைக்கு பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர்.